ஆண்டவரும் இரட்சகருமாக இருக்கின்ற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். நீங்கள் கிறிஸ்துவுக்குள் நலமாயிருப்பீர்கள் எண்ணி நான் தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நிகழ்ச்சி குறித்த கருத்துக்களை அநேகருக்கு நீங்கள் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை மற்றவர்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். கட்டாயம் அது தேவனுடைய நாமத்தை மேம்படுத்த அது ஒரு ஏதுவாக இருக்கும். அது மாத்திரமல்ல, இது மூலமாகவும் தேவனுடைய சுவிசேஷம் இந்த உலகம் முழுவதும் பரவ செய்யப்படும் என்பதில் எந்த அளவும் சந்தேகமில்லை. ஆகவே நாம் பெற்ற நன்மைகளை மற்றவற்றுக்கு கட்டாயம் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒருபோதும் அதை தாமதம் செய்யாதீர்கள். ஏதோ நினைப்பார்களோ அல்லது நம்மை வெறுத்து விடுவார்களோ என்று எண்ணி நாம் பின்மாற்றம் அடைய வேண்டாம். கிறிஸ்துக்குள் நாம் முன்னோக்கி செல்ல செல்ல நம்முடைய வாழ்க்கை முன்னோக்கி செல்லுமே ஒழிய பின்மாற்றம் அடையாது என்பதை முதலாவது புரிந்து கொள்ளுங்கள். ஆகவே நாம் சாட்சியை பகிர்ந்து கொள்ளுங்கள். நிச்சயம் அது நிமித்தமாக தேவனுடைய ராஜ்யம் சந்தோஷப்படும் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் உங்களையும் என்னையும் கண்ணின் மணியைப் போல பாதுகாப்பாய் நடத்துகின்ற தேவன். இந்த தேவனுக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. இப்பொழுதும் நாம் ஒரு சிறு ஜெபத்தை எடுத்து தேவனுடைய வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லலாம். எங்களை அதிகமாய் நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் கர்த்தாவே தேவனுடைய நீதி செயல்பாடு என்ற தலைப்பின் கீழ் இச்சையை குறித்து நாங்கள் தியானித்தோம். அதற்கப்புறமாக நாங்கள் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு என்று சொல்லி நாங்கள் தியானித்தோம். இன்றைக்கும் நாங்கள் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி என்ற வார்த்தையை குறித்து நாங்கள் தியானிக்க போகின்றோம். அதனுடைய காரியங்களெல்லாம் எங்களுக்கு கற்றுத்தாரும். நாங்கள் அதை கற்று தேறினராய் சமூகத்தினருக்கு உதவி செய்யும். அது மாத்திரமல்ல, வார்த்தையை கேட்பது மாத்திரமல்லாமல் அதன்படி நடக்கின்றவர்களாக, அதன்படி ஜீவிக்கின்றவர்களாக, அதன்படி சாட்சியாய் நிற்கிறவர்களாக உதவி செய்வீராக. கர்த்தாவே, உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை பரிசுத்தப்படுத்தும், பலப்படுத்தும், பாதுகாத்துக்கொள்ளும். சகலமும் நன்மைக்கு எதுவாக நடக்க நீர் எங்களுக்கு கற்றுத்தாரும். அடியனை மறைத்து நீர் வெளிப்படும். உம்முடைய பரிசுத்தாவியின் வல்லமை எங்கள் மீது விளங்குவதாக. முற்றிலுமாய் உம்முடைய சமூகத்தில் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். இயேசு நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய நீதியின் செயல்பாட்டின் கீழ் நாம் தேவனுடைய வார்த்தையை தியானித்துக் கொண்டு வருகின்றோம். முதலாவதாக நாம் இச்சையை குறித்து தியானித்தோம். இரண்டாவதாக இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு நாம் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி என்ற வார்த்தையின் கீழ் தியானிக்கப் போகின்றோம். நம்முடைய வாழ்க்கையை பாவமான காரியங்களிலிருந்து எப்படி நாம் தேவனுடைய சமூகத்தில் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். தேவனுடைய சமூகத்தின் நீதியான காரியங்களை குறித்து நாம் தியானித்து வருகின்றோம். இந்த நீதியான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே நீதியாய் நடப்பிக்கின்ற பொழுது தேவனுடைய பரிசுத்தம் விளங்கும். தேவனுக்கு உகந்த பாத்திரமாய் நாம் காணப்படுவோம். அது மாத்திரமல்லாமல் தேவன் பயன்படுத்தும் பாத்திரமாய் நாம் பயன்படுத்தப்படுவோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலே தேவனுடைய வார்த்தை நம்மிடத்தில் வருகின்ற பொழுது சற்றும் பின்மாற்றமடையாமல் அதை முழுமையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவேளை பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்திரு என்று சொல்லி நம்மை நோக்கி வார்த்தை வரலாம். கலங்கி போகக்கூடாது. அந்த வார்த்தையை சற்று நீங்கள் ஆழமாய் வாசித்து பாருங்கள். பாவத்திற்கு செத்து நீதிக்கு பிழைத்திரு என்று சொல்லி, அப்படி என்றால் பாவத்தை தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு, கர்த்தாவே, என்னுடைய பாவங்கள் எல்லாம் உம்முடைய இரத்தத்தினாலே கழுவி சுத்திகரித்து ரட்சிப்பு என்னும் வஸ்திரத்தை எனக்கு தந்து உம்முடைய நீதியான காரியங்களை குறித்து என்னை புது சிருஷ்டியாய், புது மனுஷனாய், புது மனுஷாய் நீர் வாழ செய்வீராக என்று சொல்கின்ற பொழுது அவருடைய வார்த்தையை கொண்டு நம்மை அவ்வாறாக உற்பிக்க வல்லவராயிருக்கின்றார். ஹல்லேலூயா. தேவனுடைய சமூகத்தில் ஒரு மனுஷன் தேவனை ஏற்றுக்கொண்டு வருகின்ற பொழுது தேவன் அவனை புறம்பே தள்ளுவதில்லை, மாறாக மார்போடு அணைத்துக் கொள்கின்றார், தோளின் மேல் சுமந்து செல்கின்றார், கைவிட மாட்டார், கரம் பிடித்து தூக்கி விடுவார். தேவனுடைய சமூகத்தில் விசுவாசத்தில் தேர்ந்தலாய் காணப்பட வேண்டும். ஒருபோதும் விசுவாசத்தில் பின்மாற்றம் அடைகின்றவராய் காணப்படக்கூடாது. அது தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. பாவிகள் தேவனை ஏற்றுக்கொண்டு மனம் திரும்புவதுதான் தேவனுக்கு பிரியமே ஒழிய, பாவிகள் பாவத்தை செய்து பாவத்திலே மடிவது பிரியமல்ல. அது மாத்திரமல்ல, நீதி ஆயிரம் செய்தாலும் ஒரு தவறின் நிமித்தமாக அது பாவமாக கருதப்படும். ஆகவே வார்த்தையை நன்கு கேளுங்கள். அந்த வார்த்தையின்படி நடக்க நீங்கள் முற்படுங்கள். கட்டாயம் உங்கள் வாழ்விலே பெரிய காரியங்கள் நடக்கும் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி என்ற வார்த்தையை நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கப் போகின்றோம். இந்த உலக பாவத்திற்கு தன்னை விலக்கி தேவனுடைய சமூகத்தில் அவருடைய வார்த்தையை நோக்கி ஓடுகின்ற ஜனங்கள் இந்த பாவ இக்கட்டுகளிலிருந்து தப்பித்து நீதிக்குள் பிழைத்திருக்கின்றார்கள். அதைத்தான் இந்த காரியம் சொல்கின்றது. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி, அப்படி என்றால் பாவமான வாழ்க்கையை விட்டு விலக வேண்டும், பாவமான எண்ணத்தை விட்டு விலக வேண்டும், பாவமான சிந்தையை விட்டு விலக வேண்டும். தேவனுடைய சமூகத்தில் நீதியான சிந்தை, நீதியான செயல், நீதியான நோக்கங்கள் காணப்படுகின்ற பொழுது அது நிமித்தமாக தேவன் நம்மை உயிர்ப்பிக்க செய்கின்றார். நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு மனிதனின் நீதிதான் அவனை நீதிமானாய் நிறுத்த செய்கின்றது. அவன் செய்கின்ற அநீதி தேவனுடைய சமூகத்தில் நீதியாய் காணப்படாது. அதைத்தான் இந்த வார்த்தை சொல்கின்றது. இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி என்று சொல்லி நாம் அதிலிருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும். அது போன்ற பாவத்தை விட்டு விலக வேண்டும் என்றுதான் தேவன் விரும்புகின்றார். நமக்குள்ள அநேக காரியங்கள், ஏன் உங்கள் சமூகத்தில் நிற்கின்ற நான் கூட தேவனுடைய வார்த்தைக்கு புறம்பாக நடந்தால், தேவனுடைய பிரமாணங்களை மீறினால், தேவனுடைய கட்டளைகளை மீறினால் எனக்கும் உங்களைப் போலதான் நீதி கிடைக்கும், பரலோகமா நரகமா என்று. ஆகவே நம்மை நாமே சுத்திகரித்துக்கொள்ள இயலாது. ஆனால் தேவனுடைய சமூகத்தில் கர்த்தாவே, என்னால் இந்த காரியத்தை விட முடியலை, இந்த பாவத்திலிருந்து எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கணும், இந்த சாவை என்னை விட நீங்கணும், இது போன்ற காரியத்தை நான் முன்னோக்கி செல்லக்கூடாது என்று அர்ப்பணிப்போர் தேவனுடைய சமூகத்தில் கேட்கின்ற பொழுது நம்முடைய முயற்சியை பார்க்கின்ற தேவன் கட்டாயம் அதிலிருந்து ஒரு விடுதலையை கட்டளையிடுவார். இன்றைக்கு அந்த காரியங்களை குறித்து நான் இன்றைக்கு தியானிக்கப் போகின்றோம். தேவன் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு எவ்வாறு தப்பு வைக்க நமக்கு காரியத்தை உணர்த்துகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கலாம். அவ்வாறு நாம் பாவங்களை மேற்கொள்கின்ற பொழுது தேவனுடைய கோபத்திற்கு நாம் தப்பித்துக் கொள்ள முடியாது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். வாசிக்கலாம். மத்தேயு 23ஆம் அதிகாரம் 33ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு எவ்வளவாய் உணர்த்துகின்றது. நான் வாசிக்கிறேன், நீங்கள் கவனமாய் கேளுங்கள். சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரகாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். சர்ப்பங்களே, விரியன் பாம்பு குட்டிகளே, நரகாக்கினைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் என்று சொல்லி வார்த்தை நமக்கு கேட்கின்றது. இந்த நரகத்தின் சம்பந்தப்பட்ட பாவங்களுக்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்? நாம் நம்ம முன்னோர்களின் பிதாக்கள் கொடுத்த வார்த்தையை மீறினபடியால், அவர்கள் கொடுத்த கட்டளைகளை மீறினபடியால் இந்த நரக ஆக்கினைக்கு நாம் பங்குள்ளவர்களாய் காணப்படுகின்றோம்.
நம்முடைய பிதாக்கள் கற்றுக் கொடுத்த காரியங்களை அசட்டை பண்ணியதால், தேவன் கொடுத்த கனமான பாத்திரத்தை அசட்டை பண்ணினதால், அவர் கொடுத்த கிருபையை அசட்டை பண்ணினதால் இந்த நரக ஆக்கினைக்கு நாம் பாத்திரவான்களாய் காணப்படுகின்றோம். இந்த பாவத்தை குறித்து நீங்கள் எப்படி தப்பித்துக் கொள்வீர்கள் என்று தேவனுடைய வார்த்தை நமக்கு உணர்த்துகின்றது. எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்? அவரை நம்புவதை ஒழிய வேறு வழியே இல்லை. ஒரு மனிதன் தேவனுடைய சமூகத்தில் பாவங்களை மேற்கொள்கின்ற பொழுது தேவனுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகுகின்றோம். மாறாக அவருடைய நீதியான காரியங்கள் வெளிப்படுகின்ற பொழுது பரிதவிக்கப்பட்டவர்களாய் நாம் காணப்படுகின்றோம். மிக கவனமாய் வாழ வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கை ஒன்றும் ஒரு ஃபேஷன் வாழ்க்கை அல்ல, மாறாக ஒழுங்கும் சீரும் உள்ள ஒரு வாழ்க்கை. தேவனுடைய சமூகத்தில் வெளி உலகத்தை நாம் அலங்கரித்தால் மாத்திரம் போதாது, உள்ளான இருதயத்தையும் சிந்தனையும் நாம் பரிசுத்தப்படுத்த வேண்டும். நரக ஆக்கினைக்கு தப்பித்து கொள்ள முடியாது. தேவனுடைய வார்த்தை சொல்கின்றது, பாடுகளை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி. அப்படி என்றால் பாடுகளை நாம் சகித்து கொள்ள வேண்டும். ஆனால் இந்த இடத்திலே பாவம் முன்பாக வருகின்றது. அப்படி இருக்கின்ற பொழுது பாவத்தை விட்டு பின்மாறி செல்ல, பாவத்தை விட்டு விலகி செல்ல நம்முடைய இருதயம் ஆயத்தமாக இருக்க வேண்டும். ஆனால் நாம் தேவன் மன்னிப்பார் மன்னிப்பார் என்று எண்ணி செய்த பாவத்தை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கின்றோம். நன்றாய் கேட்டுக்கொள்ளுங்கள், நம்முடைய நியாயத்தீர்ப்பானது கடைசி நாட்களில் பரிதவிக்கப்பட்டதாய் காணப்படும். காரணம், நாய் தான் கக்கினதை தானே தின்னும். அதுபோல முழுமையான மனமாற்றம் இல்லாதவர்கள் அந்த நாயை போன்று திரும்ப திரும்ப பாவத்தை மேற்கொண்டே இருப்பார்கள். அது போன்ற ஒரு பாவத்தை நாம் செய்யக்கூடாது. அது தேவனுக்கு அருவருப்பானது. அது தேவனுடைய கோபத்திற்கு ஒரு வழியாய் காணப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த உலகம் மாயமானது. அதான் பிரசங்கி சொல்கின்றார், வானுக்கு கீழும் பூமிக்கு மேலும் எல்லாம் மாயை என்று சொல்கின்றார். அப்படி இருக்கின்ற போது இந்த மாயமான உலகத்தில் எவ்வாறு நம்முடைய கிறிஸ்தவ ஜீவியத்தை பாதுகாத்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவிற்கு நாம் மிகுந்த ஞானமாக இருக்க வேண்டும். அன்பாகத்தான் பேசுவார்கள், பண்போடு தான் பழகுவார்கள். வைக்கிற ஆப்பு எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் மேலே வர முடியாது. அப்படி ஒரு ஆப்பு அடிப்பாங்க. ஆப்பு மீன்ஸ் துரோகம். அப்படி ஒரு துரோகம் செய்வார்கள். ஆகவே நாம் எவை செய்தாலும் கிறிஸ்துவின் ஆவியோடு, கிறிஸ்துவின் பலத்தோடு, கிறிஸ்துவோடு கூட ஒரு ஐக்கியத்தில் இருந்தோம் என்று சொன்னால் நமக்கு நடக்கின்ற காரியங்களை தேவன் உணர்த்துவார். மகனே, இதை செய், இதை செய்யாதே என்று சொல்லி நீதியாய் உணர்த்துவார்.
அப்படி நாம் அவருடைய வார்த்தைகளை கற்பனைகளை கை கொண்டு அதை நாம் பின்பற்றோம் என்று சொன்னால் கட்டாயம் இந்த நரக ஆக்கினைக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியும். மாறாக தேவனுடைய நாமம் மகிமைப்படும் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. ரோமர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு கொடுக்கின்ற எச்சரிக்கையை நாம் நன்றாக உணர்ந்து கொள்ள முடியும். வாசிக்கலாம். ஆகையால் மற்றவர்களை குற்றவாளிகளாக தீர்க்காதிருக்கிறவனே, நீ யாரானாலும் சரி, போக்கு சொல்ல உனக்கு இடமில்லை. நீ குற்றமாக தீர்க்கிறவைகள் எவைகளோ அவைகளையே நீ செய்கிறபடியால் நீ மற்றவர்களை குறித்து சொல்கிற தீர்ப்பினாலே உன்னைத்தானே குற்றவாளியாக தீர்க்கிறாய். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களுக்கு தேவனுடைய நியாயத்தீர்ப்பு சத்தியத்தின்படியே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். இப்படிப்பட்டவைகளை செய்கிறவர்களை குற்றவாளிகள் என்று தீர்த்தும் அவைகளையே செய்கிறவனே நீ தேவனுடைய நியாயத்தீர்ப்புக்கு தப்பித்து கொள்ளலாம் என்று நினைக்கிறாயோ என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஹல்லேலூயா. நான் துரோகம் செய்து கொண்டு நான் ஒரு முன்மாதிரியாக இல்லாமல் தேவனுடைய சமூகத்திலே ஒரு அசட்டையாக, ஒரு குற்றவாளியாக, ஒரு மேட்டிமையாக, ஒரு பொறாமை உள்ளவனாக, ஒரு விபச்சாரக்காரனாக இருந்து கொண்டு நான் மற்றவர்களுக்கு நற்காரியங்களை கற்றுக் கொடுத்தாலும் அது பாவம்தான், அது நீதியானது கிடையாது. அதான் சொல்கின்றார். எனக்கும் நான் 1000 பாவங்களை வைத்துக்கிட்டு மற்றவங்களுக்கு புத்திமதி சொல்லி நான் என்னை நீதிமானாய் காட்டிக்கொள்கிறேன். அந்த நீதியானது தேவனுடைய சமூகத்தில் எட்டாது, புறம்பே தள்ளப்படும், அது நீதியாய் காணப்படாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நான் இருக்கேன், எனக்கு நான் நிறைய பொய் சொல்கிறேன், நிறைய களவு பண்ணுறேன், நிறைய இச்சைகளை மேற்கொள்கின்றேன். ஆனால் மற்றவங்ககிட்ட பேசும்போது இதை பண்ணாதீங்க, இப்படி செய்யுங்க, இதனால் நீங்கள் தான் முன்னேறுவீங்க அப்படின்னு நான் என்னதான் ஆலோசனை கொடுத்தாலும் அது எனக்கு நீதியாய் காணப்படாது. தேவன் சொல்லியபடியே குற்றவாளியாய் காணப்படுவேன். காரணம், எனக்குள்ளே மனமாற்றமில்லை. நான் எப்படி அதை சொல்ல தகுதியுள்ளவனாக இருப்பேன்? அதை சொன்னாலும் ஒரு பிரயோஜனம் கிடையாது. மற்றவங்களுக்கு நான் புத்திமதி சொல்கின்ற பேரில் நான் குற்றவாளியாய் ஆகிக்கொண்டிருக்கிறேன். காரணம், எனக்குள்ளே ஒரு மனமாற்றம் இல்லை, என் சிந்தை ஒருமப்படவில்லை, என் இருதயம் ஒருமப்படவில்லை, என் முழு உடலும் முழு சரீரமும் பாவத்தினால் கட்டப்பட்டு காணப்படுகின்றது. ஆனால் பேசுகின்ற வார்த்தை யோக்கியனாக பேசுகிறேன்.
அதைத்தான் ஆண்டவர் உன்னை நீ நீதிமான் என்று எண்ணுகின்றாயோ என்று வெளிக்காட்டுகின்றது. அதுபோன்று நாம் இருக்கக்கூடாது, அதுபோன்று நான் இருக்கக்கூடாது, அதுபோன்று நீங்களும் இருக்கக்கூடாது. தேவனுடைய சமூகத்தில் எந்த ஒரு ஆக்கணைக்கும் நாம் ஆளாகக்கூடாது. எந்த ஒரு மோசம் போகும் காரியத்திற்கும் நாம் ஆளாகக்கூடாது. எந்த ஒரு கேட்டுக்கு போகின்ற வழிக்கும் நாம் ஆளாகக்கூடாது. நன்மையை தேடுங்கள், நன்மையை விதையுங்கள், நன்மையை நாடுங்கள். கட்டாயம் தேவன் கேட்டுக்கு போகின்ற வழியிலிருந்து நம்மை தப்பித்து கொள்ள வல்லவராக இருக்கின்றார். தினமும் ஜெபிக்கணும், வேதத்தை தியானிக்கணும். அந்த வேதத்தை நன்றாய் நீங்கள் நிதானித்து அதனுடைய ஆலோசனை நாம் உட்கருத்தாய் எண்ணி நம்முடைய இருதயத்தில் சிந்தனையை பூர்த்தி செய்து நம்முடைய ஜீவிதத்தில் நடக்கின்ற பொழுது இந்த பாவத்துக்கு விலக்கி நீதியாய் நாம் வாழ முடியும். தேவனுடைய நாமம் மகிமைப்படும் என்பது சந்தேகமில்லை. ஹல்லேலூயா. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது வார்த்தை நமக்கு இவ்வாறாக உணர்வு அடைய செய்கின்றது. வாசிக்கலாம். சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருகிறது போல அழிவு சடுதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பிப்போவதில்லை. சமாதானமும் சௌக்கியமும் உண்டென்று அவர்கள் சொல்லும்போது கர்ப்பவதியானவளுக்கு வேதனை வருவது போல அழிவு சடிதியாய் வரும் என்று அழிவு சடிதியாய் அவர்கள் மேல் வரும், அவர்கள் தப்பிப்போவதில்லை என்று சொல்கின்றது. யார் தப்பிப்போவதில்லை? இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி பிழைக்க விரும்பாதவர்கள் அந்த அழிவுக்கு தப்பித்து கொள்ள முடியாது. பாவத்தை செய்கின்ற மனுஷன் பாவத்தினாலே மாண்டு போவான். தான் எதை விதைக்கிறானோ அதனாலே அவன் மாண்டு போவான். நன்மையை விதைத்தால் நன்மை பெறுவாய், தீமையை விதைத்தால் தீமை பெறுவாய். தப்பித்து கொள்ள முடியாது. எப்படி திருடன் வருகின்றானோ அதே போல ஆண்டவராகிய இயேசுவின் வருகையின் போது நாம் தப்பித்து கொள்ள முடியாது. நமக்குள்ளே நீதி காணப்பட்டால்தான் தப்பித்து கொள்ள முடியும். நமக்குள்ளே உண்மை காணப்பட்டால்தான் தப்பித்து கொள்ள முடியும். நமக்குள்ளே ரட்சிப்பு, ஆவியின் கனிகள் இவைகள் காணப்பட்டால்தான் தப்பித்து கொள்ள முடியும். அந்த குணாதிசயங்கள் நமக்குள்ளே காணப்படாத போது நம்மால் தப்பித்து கொள்ள முடியாது.
மாறாக தேவனுடைய கோபத்திற்கு நாம் ஆளாகி விடுவோம். சொந்த செலவிலே சோனியம் என்று சொல்லுவாங்களா, அதே மாதிரி தான் இயேசுவே இயேசுவே என்று சொல்லிக்கொண்டு நம்மை நாமே கெடுத்து கொண்டிருக்கின்றோம். வார்த்தையினால் வருவதால், வெறும் உதடுகளினால் தேவனை துதிப்பது துதி அல்ல. உள்ளார்ந்த இருதயம் தேவன் நோக்கி கதற வேண்டும். அந்த எழுப்புதல் ஒரு மனிதனுக்குள்ளே வர வேண்டும். அந்த உற்சாகம், அந்த புது பலன், புது சிருஷ்டியாய் அவன் காணப்பட வேண்டும். என்னை நேசிக்கிற ஒரு மனுஷன் இருக்கிறான் என்று சொன்னால் அது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரம் என்ற உணர்வு அவருக்குள் வர வேண்டும். இந்த ஆண்டவரை தவிர என்னுடைய வாழ்க்கையில் வேறு யாரும் இல்லை என்கின்ற ஏக்கம் அவருக்குள்ளே வர வேண்டும். இந்த தேவதான் என்னை கேட்டுக்கு தப்பி நீதியான சமூகத்தில் வாழ செய்வார் என்ற எண்ணம், உறுதியான விசுவாசம் அவர்களை வர வேண்டும். அது போன்ற ஆணித்தரமான விசுவாசங்கள் இல்லாத போது நம்மால் இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பித்து கொள்ள முடியாது. மாறாக மாண்டு போவோம் என்பது அதிக நிச்சயம். காரணம், நம்முடைய இருதயம் தேவனுடைய சமூகத்தில் திறந்து கொடுக்கல. பாவத்தை விட்டு வெளியே வர மனசு வரல. பாவத்தை அறிக்கையிட மனம் இல்லை. இது போன்ற காரியங்கள் இருக்கின்ற பொழுது எப்படி தேவனுடைய சமூகத்தில், பரலோகத்தில், ராஜ்யத்தில் நாம் பாக்கியவான்களாய் பாக்கியவதியாய் அவரோடு கூட வாசம் பண்ண முடியும்? சொல்லுங்க பார்க்கலாம். முடியாதுல? அப்போ தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிடுங்க. கர்த்தாவே, இச்சையினால் உலகத்தில் உண்டான கேட்டுக்கு தப்பி பிழைத்து கொள்ள உம்முடைய வார்த்தைகளை கொண்டு எங்களை சுத்திகரியும், எங்களை புதுப்பியும், ரட்சியும், உம்முடைய வார்த்தையினால் எங்களை உருவாக்கும், எங்களை இருபுறம் கற்குள்ள பட்டயமாக எடுத்து பயன்படுத்தும், உமக்கு ராஜ்யத்திற்கும் உகந்த மனுஷனாய் மகளாய் மகனாய் ஜனமாய் வாழ உதவி செய்யும் என்று கேட்கின்ற பொழுது நம்முடைய ஜெபத்தையும் கதறலையும் கேட்கின்ற தேவன் நம்மை தூக்கிவிட வல்லவராயிருக்கின்றார். மாறாக நாம் வேண்டிக் கொண்டதின்படியே அவர் நம்மை சாட்சியாய் நிறுத்துவார் என்பது அதிக நிச்சயம். இந்த உலகத்தின் சாத்தான் எதிர்பார்க்கிறது போல நாம் பரலோக நரகத்துக்கு செல்ல மாட்டோம். மாறாக பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ள பாத்திரங்களாய் மாற்றப்படுவோம். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். 2 தீமோத்தேயு 2:26 நாம் பார்க்கின்ற பொழுது தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வாறாக கற்றுக் கொடுக்கின்றது. பிசாசானவனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிபட்டிருக்கிற அவர்கள் மறுபடியும் மயக்கம் தெளிந்து அவன் கன்னிகைக்கு நீங்கத்தக்கதாகவும் சமாதானமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். மேலும் 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். மேலும் கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவாயாக என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இந்த இடத்துல தேவனுடைய ஊழியக்காரன் பாவமான வாழ்க்கையில் சிக்கி தவிக்கின்ற ஜனங்களுக்கு அவர்கள் அந்த பாவத்தை விட்டு வெளியே வர என்ன உபதேசங்கள் உண்டோ அதை ஞானமாய் உபதேசிக்க வேண்டும். மீண்டுமாய் அவர்கள் அந்த பாவத்துக்குள் சிக்கி மாண்டு போகாதபடி நேர்த்தியாய் உபதேசிக்க வேண்டும். இந்த வார்த்தை தேவனுடைய சபையை நடத்துகின்ற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தெளிவாய் சொல்கின்றார். வாசிக்கிறேன். அவன் கன்னிகைக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அவன் கொடிய பாவத்தின் கண்ணில் சிக்கிவிட்டான், கொடிய சாபத்தின் கண்ணில் சிக்கிவிட்டான், கொடிய வேதனையின் கண்ணில் சிக்கிவிட்டான், கொடிய இச்சையின் கண்ணில் சிக்கிவிட்டான், கொடிய விபச்சாரத்தின் கண்ணில் சிக்கிவிட்டான். அந்த கன்னிகைக்கு நீங்க என்ன உபதேசம் செய்ய வேண்டுமோ அதை சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும். அந்த கன்னிகையிலிருந்து அவர்கள் வெளியே வர லெகுவாய் உபதேசிக்க வேண்டும். அவர்கள் இருதயம் பயப்படுகின்ற அளவிற்கு நாம் உபதேசிக்கக்கூடாது. அவர்கள் சிந்தை மாற முடியாத அளவிற்கு நாம் உபதேசிக்கக்கூடாது. அவர்களுக்கு சாந்தமாய் மனத்தாழ்மையாய் அன்போடு தேவ ஆவியோடு உபதேசிக்கின்ற பொழுது அந்த பாவக்கட்டுகளிலிருந்து அவர்கள் பின்மாற்றம் அடைந்து தேவனுடைய நீதியை பின்பற்ற தேவன் உதவுகின்றார். ஹல்லேலூயா. பாவத்தோடு சிக்கி தவிக்கின்ற அந்த சாத்தானின் பிடியிலே சிக்கி தவிக்கின்றவர்களுக்கு நாம் சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும். அதைத்தான் தேவன் சொல்லுகின்றார். இது எல்லாமே தேவனுடைய சபையை நடத்துகின்ற ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும், தேவனுடைய வார்த்தை பிரசங்கிக்கிற ஒவ்வொரு ஊழியக்காரருக்கும் கொடுக்கின்ற ஒரு கட்டளை. எப்பேற்பட்ட பாவியாக இருக்கலாம், எப்பேற்பட்ட துரோகியாக இருக்கலாம், அவரிடத்தில் அந்த கன்னிகைக்கு நீங்கத்தக்கதாக சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும். அப்படி உபதேசிக்கின்ற பொழுதுதான் தேவனுடைய நீதி அங்கே கிரியை செய்ய முடியும். மாறாக அவர்கள் தேவனுக்கு உகந்த ஒரு ஆத்மாவாய் காணப்படுவார்கள். அது மாத்திரமல்ல, நாம் அவர்களுக்கு உணர்த்து செய்ய வேண்டும். கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அவர்கள் உணரும்படி சாந்தமாய் பிரசங்கிக்க வேண்டும். இனி காலம் செல்லாது, தப்பித்து கொள்ளுகின்ற காலம் இதுதான். இன்றைக்கு நாம் தேவனுடைய வார்த்தையை ஏற்றுக்கொண்டு தப்பி பிழைத்து கொண்டோம் என்றால் நிச்சயம் அவருடைய ராஜ்யத்தில் நாம் வாசம் பண்ணுவோம். தப்பித்து கொள்ள பிழைத்து கொள்ள நமக்குள்ளே மனம் வரவில்லை என்று சொன்னால் கட்டாயம் நரகாக்கினைக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியாது.
ஆகவே இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து மனம் திரும்ப என்ன வழி உண்டோ அதை முயற்சி செய்யுங்கள். கட்டாயம் தேவன் உங்களை விடுவிக்க வல்லவராயிருக்கின்றார். ஹல்லேலூயா. வாசிக்கலாம். எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்தை நாம் பார்க்கின்ற பொழுது, முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டதும் அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்த ஆவியின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்துமாய் இருக்கிற எவ்வளோ பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்று இருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பித்துக் கொள்வோம் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். தேவன் இந்த பாவத்தை விட்டு விலக வசனங்களை கொண்டு நமக்கு உணர்த்துகின்ற பொழுது நாம் அதை உணர்ந்து உணர்வடையாமல் அதை அசட்டை செய்தோம் என்று சொன்னால் தேவனுடைய ரட்சிப்பை நாம் இழந்து போவோம். அதை குறித்து கவலை இல்லை என்று சொன்னால் அந்த தண்டனைக்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவையெல்லாம் கூட கொடுக்கப்படும் என்று சொல்கின்றாரே. அந்த தேடுதல் நமக்குள்ளே இல்லை என்று சொன்னால், அந்த நாட்டம் நமக்குள்ளே இல்லை என்று சொன்னால், அல்லது அந்த ஏக்கம் நமக்குள்ளே இல்லை என்று சொன்னால், நாம் எப்படி அந்த கேட்டுக்கு போகின்ற வழிக்கு தப்பித்துக் கொள்ள முடியும்? பாவத்தை விட்டு மனம் திரும்பி கிறிஸ்துவுக்குள் நீதியோடும் உண்மையோடும் வாழ நமக்குள்ளே எண்ணம் இல்லை என்று சொன்னால் அந்த கேட்டுக்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்? பாவத்தை தேவனுடைய சமூகத்தில் அறிக்கையிட்டு கர்த்தருடைய தயவையும் இரக்கத்தையும் பெற்றுக்கொள்ள மனம் வரவில்லை என்று சொன்னால் நாம் எப்படி அந்த கேட்டுக்கு தப்பித்துக் கொள்ள முடியும்? நம்முடைய இருதயத்தையும் சிந்தனையும் கடினப்படுத்தி கொண்டு தேவனுடைய வார்த்தைகளை புறம்பே தள்ளுவோமானால், அந்த கற்பனைகளை மீறுவோமானால் நாம் எப்படி தப்பித்துக் கொள்ள முடியும்? கேட்டுக்கு போகின்ற வழி குறித்து சிந்தித்து பாருங்கள். அந்த உணர்வை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அவருடைய வசனம் வருகின்றது, பாவத்தை அறிக்கையிடுகிறான் இரக்கம் பெறுவான், பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைத்தது என்றுதான் சொல்லி வார்த்தை நம்மை நோக்கி வருகின்றது. நாம் அந்த வார்த்தையை கவனமாய் உட்கொண்டு அதன்படி பாவத்தை அறிக்கையிட்டால் நிச்சயம் பிழைத்துக் கொள்வோம். கேட்டுக்கு போகின்ற வழியிலிருந்து தப்பித்து தேவனுடைய ரட்சிப்பை பெற்று அவருடைய மகனாய் மகளாய் ராஜ்யத்திற்கு தகுந்த பாத்திரங்களாய் இருப்போம். ஆனால் அந்த மனமாற்றம், அந்த தேடுதல், அந்த நிர்பந்தமான ஒரு அழகான ஒரு வாழ்க்கை நாம் வாழ விரும்பாத பொழுது எப்படி தப்பித்து கொள்ள முடியும் சொல்லுங்கள்?
சீஷர்கள் எல்லோரும் ராஜ்யத்திற்கு என்ன வழியோ அதை அழகாய் வசனத்தின் மூலமாக நமக்கு வெளிப்படுத்துகின்றார். பரிசுத்தமாயிருங்கள், கோபம் கொண்டால் பாவம் செய்யாதிருங்கள், விபச்சாரம் செய்யாதிருங்கள், இச்சையாதிருங்கள், ஒரு மணி நேரமாக விழித்திருந்து ஜெபியுங்கள். ஒருவன் என்னை பின்பற்றினால் தன்னைத்தானே வெறுத்து தன் சிலுவை சுமக்க கடவன். ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் என் பிதா அவனில் அன்பாயிருப்பார், நானும் என் பிதாவும் அவனோடு வாசம் பண்ணுவோம். இப்படியெல்லாம் தேவனுடைய வார்த்தை நமக்கு இவ்வளவு நெருக்கமாக இருக்கின்ற பொழுது, இவ்வளவு சுதந்திரமாய் இருக்கின்ற பொழுது, அந்த வார்த்தைகளை கேட்டு நாம் மனமாறாமல், தேவனை ஏற்றுக்கொள்ளாமல், அதை நினைத்து நாம் உணர்வடையாமல், அதை அசட்டை பண்ணி கவனிக்காமல் சென்றோம் என்று சொன்னால் மரண ஆக்கினைக்கு நாம் தப்பித்து கொள்ள முடியாது. மாறாக அதல பாதாளத்தை நாம் மாண்டு போவோம். அதுதான் உண்மை. ஆகவே நம்மை நோக்கி வருகின்ற வார்த்தைக்கு செவி கொடுத்து நம்மை கிறிஸ்துவுக்குள் தாழ்த்தி அவருடைய இரக்கத்தை பெற்று ரட்சிப்பை பெற்றுக்கொண்டோம் என்று சொன்னால் நிச்சயம் நாம் தப்பித்து கொள்வோம். இந்த உலக இச்சையை நம்மால் வெல்ல முடியும். ஹல்லேலூயா. மிகுந்த கவனமாய் கிறிஸ்தவ வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ளுங்கள். பார்க்கின்ற இடமெல்லாம் பசுமையாய் காணப்படும். பார்க்கின்ற இடமெல்லாம் பாலும் தேனுமாக ஓடும். ஒரே ஒரு வார்த்தை தான், மாயை, மாயை, எல்லாம் மாயை. ஆகவே தேவனுடைய வார்த்தை தவிர வேறு ஒன்றும் இந்த உலகத்தில் உண்மை அல்ல. அவருடைய நம்பிக்கை, அவருடைய விசுவாசத்தில் பூர்ணப்பட்டால் ஒழியதான் நம்மால் ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். அந்த பூரணமான ஒரு விசுவாசம், அந்த பூரணமான ஒரு மனமாற்றம் நமக்குள்ளே இல்லை என்று சொன்னால் நாம் ஒரு ஜெயமுள்ள ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது. மாறாக நரகாக்கினைக்கு நாம் தப்பித்து பிழைத்து கொள்ள முடியாது. அந்த நரகத்தை நாம் மாண்டு போவோம். எரிகிற அக்னி ஜுவாலிலே நாம் சாகாமல் செத்து கொண்டிருப்போம். தயவு செய்து மனமாற்றம் அடையுங்கள். கட்டாயம் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்பது சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா.